ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இன்றைக்கி வேறு வீடியோ வர வேண்டியது. ஸோ அதுக்கு என்னால் ரெடி பண்ண முடியல. அதனால தான் இந்த விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ நியூ சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சு. ஆக்சுவலாக அது ஃபஸ்ட்டு வாங்கின மாடு இது. ரெண்டாவது மாடு தான் வாங்கினோம். அது படுத்த மாடு எந்திரிக்கல, அது பாதியிலே போட்டுக்கிட்டு போயிடுச்சு. ஆக்சுவலாக பிளான் என்னென்னா மக்களே, நம்ம இதை கவ் ஃபார்மாக ஸ்டார்ட் பண்ணி இதை ஒரு ஃபார்மாக கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய எய்மாக இருந்துச்சு. ஸோ நம்ம அதனால தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மாடு வந்து படுத்த மாடு எந்திரிக்கலை. ஸோ அதில் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் நமக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அது பாதியிலே போட்டுக்கிட்டு போயிடுச்சு. அடுத்து இதை நம்ம ஏன்னா இதை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம விடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், லோன் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த P M E G P லோனை பற்றி எனக்கு ஒரு லிங்கு கிடச்சிச்சு. ஸோ அவங்க வந்து கனரா பேங்க்கில் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. கனரா பேங்க்கில் போய் கேட்டோம்னா கனரா பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இல்லை. ஸோ நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்டோம்னா அங்கே அக்ரி ஆஃபீஸர்கிட்ட போய் நான் கேட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு six months to one year நீங்கள் எங்கள் பேங்க்கில் நீங்கள் வரவு செலவு வைக்கணும், நீங்கள் எங்கே பால் ஊற்றுறீங்களோ அது எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து வரவு செலவு வைக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சிபில்லாம் செக் பண்ணிவிட்டு ஒன் இயர் கழிச்சு நாங்கள் உங்களுக்கு வந்து லோன் தர முடியுமா என்னென்னு நாங்கள் அதுக்கப்புறம் தான் முடிவே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அங்கேயே அது குவிட் பண்ணிட்டாங்க அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி எஸ்பிஐயில் கேட்கலாம் அப்படின்னா எஸ்பிஐ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அலட்சியமான ஒரு பதில் மக்களே. ஸோ அங்கே தான் எனக்கு அப்செட் ஆனுச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே போய் அவர்கிட்ட பேசினேன். சார் இது P M E G P லோனை பற்றி எனக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டேன். அவர் நான் சொல்கிறதே காது கொடுத்து வாங்கவே இல்லை. என்ன அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாரு. சார் சார் அது மாதிரி கவ் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு. என்னது மறுபடியும் அப்படின்னு கேட்டார். கேட்காத மாதிரி மறுபடியும் கேட்டேன். என்னது அப்படின்னாரு. சார் க கவ் ஃபார்ம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார் அப்படின்னு. ஓ மாடு பிடிக்க போகிறீங்களா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. அப்போவே சிரிச்சுக்கிட்டே கேட்டார். ஒரு இலக்கார துணியில் கேட்டார். என்னடா இவர் இப்படி கேட்குறாருன்னு நினச்சிட்டு, ஷெட்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு அமௌண்ட் வேணுமா அப்படின்னாரு. ஆமாம் சார், எங்களுக்கு ஆக்சுவலாக வீட்டில் ஷெட்டு இருக்குது, காட்டில் தான் நாங்கள் இப்போது மாடு ஷெட்டு போட்டு காட்டில் தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் காட்டில் ஷெட்டெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் கேட்டார், ஷெட்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு லோன் வேணுமா, எவ்வளோ மாடு பிடிக்க போகிறீங்க அப்படின்னா. சார் நாங்கள் ஒரு பத்து மாடு பிடிக்கலான் இருக்கோம், ஒன் பை ஒன்னாக பிடிக்கலான் இருக்கோம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷெட்டு தீவனம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படியே ரெண்டு ஒரே நிமிஷத்தில் சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு ஃபோன் எடுத்து காதில் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. நான் பேசாமல் அவர் முன்னாடி இருக்கிற சேரில் நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன் பேபேன்னு. ஸோ ஒரு அலட்சிய தோணியில் ஒரு இலக்காரமாக வந்து ஒரு பதிலை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் அப்செட் ஆகிருச்சு. ஸோ லோன் வாங்கணுன்னா கூட நம்ம வந்து ஒரு பணபலம் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. இது நான் நினைக்கிறது தவறாக கூட இருக்கலாம். ஸோ ஏதாச்சும் நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்ன சாரி மக்களே. ஸோ அவர் அப்படி தான் எனக்கு அவர் பேசுனது என்கிட்ட அவர் அந்த பரிமாற்றமே சரியில்லை. என்ன என்கிட்ட நான் என்ன சொல்ல வரேன்றதை அவர் கேட்கவும் இல்லை.
அவர் சொன்ன விஷயமும் சரியாக இல்லை. அடுத்து நம்ம என்ன ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மானாவாரி நிலம் தான் மக்களே. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஒன்றரை ஏக்கர் பக்கமாக எனக்கு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, கிணத்துல தண்ணி இருக்குது, இபி சர்வீஸ் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக நம்ம ஆடி மாதம் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா சோளமோ இப்போ இந்த சிறுதானிய வகைகள் ஏதாச்சும் நம்ம தெளிப்போம். மக்காசோளம், அப்படி இல்லைன்னா மா மாடு சோளம், இந்த மொச்சக்கொட்டை, ம பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு, இது மாதிரி தான் இங்கே தெளித்து அம்மா எடுத்து வச்சுக்குவாங்க. ஆக்சுவலாக இயற்கை எடுத்து வச்சுக்குவாங்க, நம்ம பதப்படுத்தி வச்சுக்குவோம். சோளம் தெளித்தோம் அப்படின்னா அதை எடுத்து நம்ம பதப்படுத்தி போர் வச்சுக்குவோம். மாடுகளுக்கு அதான் நாங்கள் கொடுப்போம். பச்சை தீவனம் வேணால் விலைக்கு தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நான் இதை கவுஃபார்மாக ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த லோனுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே வந்து கேட்டதுக்கு அலட்சியமான ஒரு பதில். ஸோ அது ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இந்த P M E G P loan இல்லைனா முத்ரா லோன் அது மாதிரி ஏதாச்சும் கிடச்சிச்சு அப்படின்னு ஏதாச்சும் கிடைக்குமா? ஆக்சுவலாக இங்கே எந்த வசதியுமே இல்லை. இனிமேல் நம்ம லோன் கிடைச்சா மட்டும்தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுற ஒரு இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். கையில் இருந்த அமௌண்ட் என்கிட்ட இருந்தது, நான் இப்போ போச்சு, லாஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு ஒரு அஞ்சு மாடு நம்ம ஒன் பை ஒன்னாக பிடிச்சி நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் முடியும். ஏதாச்சும் ஒரு லிங்க் இருந்தால், ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் லோனை பற்றி. யார் எங்கே யாரை பார்த்தா இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹெச்டிஎஃப்சியில் கேட்ட மக்களே, ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சேலரி அக்கௌண்ட் சேலரி பர்சன் வீட்டில் யாராச்சும் இருந்தால் தான் நீங்கள் சேலரியானாங்க. ஸோ மேம் ஆல்ரெடி நான் சேலரியாக சேலரியாக இருந்தேன், ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நான் குவிட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கு இப்போ நான் சேலரி பர்சன் இல்லை மேம் அப்படின்னா. அப்போ இல்லை, உங்கள்கிட்ட நீங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் சேலரி பர்சன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹெச்டிஎஃப்சியில் சொல்லிட்டாங்க. ஸோ எஸ்பிஐயில் இந்த நிலமை, கனரா பேங்க்கில் அந்த நிலமை, ஹெச்டிஎஃப்சிலையும் இப்படி. ஸோ இதுக்கு ஏதாச்சும் மாற்று வழி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். ஒரு அலட்சியமான பதிலாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே மாடு அந்த மாடு போனதில் வீட்டில் எல்லாருமே அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ மறுபடியும் இப்போ நம்ம ஒரு அஞ்சு மாடு பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாடு ஒரு பதினஞ்சு லிட்டர் ஆவரேஜாக நம்ம வச்சுக்கிட்டா கூட அஞ்சு மாடு ஒரு எழுபத்தஞ்சு லிட்டர் வரும். மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு லிட்டர் அது மாதிரி சம்திங் வரும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எழுபதாயிரரூபா நமக்கு ஒரு வரும்னு வச்சுக்கோங்களேன். முப்பது ரூபா கணக்கு போட்டால் நமக்கு செலவு கிளவு எல்லாம் செலவு எல்லாமே போக மாட்டுக்கு நம்ம அடர் தீவனம் வாங்குறது, ஏன்னா பசுந்தீவனம் நம்ம வயலில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இப்போ கேனு கிணற வந்து தூர் வாரணும். தூர் வாரிட்டு சோலாரில் நம்ம சோலார் மோட்ரு வச்சா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகும். ஏன்னா இபி வச்சா இபியில் நம்ம சர் அது லேட் ஆகும். ஸோ அது ப்ராசஸ் ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிணற தூர் வாரிட்டு ஒரு இ சோலார் மோட்ரு வச்சோம்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பக்கமாக நான் சர்ச் பண்ண இதில் சர்ச் பண்ணி பார்த்ததில். ஸோ அதில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட், ஷெட்டு போடுறதுல ஒரு ஃபிஃப்டி ஷெட்டு, இந்த தீவனம் ஜிஞ்சுவா பயிர் போடணும், நேப்பியர் போடணும். ஸோ அதில் எப்படியும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பக்கமாக ஆயிரும். நம்ம நான் சொல்கிறது ஷெட்டுக்கு ஒரு ஓலை கீற்றுல போட்டு ஒரு சிமெண்ட்டு தூண் போட்டுட்டு கீற்று வாங்கி போட்டுட்டு ஒரு அஞ்சு மாடு கட்டுற மாதிரி இப்போதைக்கு போட்டுட்டு அப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு four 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 lakhs fifty thousand to five lakhs நமக்கு ஆயிரும். ஸோ ஃபைவ் லேக்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மந்த்லி ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பது லிட்டர் பர் லிட்டர் நம்ம கொடுத்தா கூட ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆவரேஜாக அந்த மாடுங்க வந்து அதே பால் வந்துச்சுன்னா கூட மாதம் ஒரு எழுபதாயிரரூபா நமக்கு வரும். அப்புறமேட்டுக்கு நமக்கு வந்து மாடு பால் மில்க் ஈல்டு குறையும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாடாக அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த பணத்தை சேர்த்து வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த மாடு ஒரு ஒரு மாடாக இந்த மாடுங்க பால் நிப்பாட்டும் போது அடுத்து ஒரு அஞ்சு மாடு நம்ம கொண்டு வர ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடணும். அப்படின்னா தான் அந்த எழுபது லிட்டர் நம்ம க கண்டினியூஸாக நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு செவன்ட்டி தௌசண்ட் வருது அப்படின்னா நம்ம லோன் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் தௌசண்ட் நம்ம லோன் ரீபே பண்ணுறோம். ப்ளஸ் வந்து மாடுகளுக்கு அடர் தீவனம், புண்ணாக்கு, இதெல்லாம் இதில் இதர செலவுகளில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் அதில் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட், எப்படியும் ஒரு twenty five thousand to thirty thousand நமக்கு செலவு போனால் கூட நமக்கு ஒரு ஒரு தே எல்லா செலவும் போக ஒரு முப்பதாயிரரூபா நமக்கு கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஒரு அது ஒரு நல்ல அமௌண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம் மக்களே. ஆரம்பித்த வேகத்திலே அது எங்களை சறுக்கி விட்டுருச்சு. ஸோ அதனால தான் லோனுக்கு லோன் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போனோம். லோனும் கிடைக்கல. ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு, இல்லை ஏதாச்சும் லிங்க்கோ இல்லைனா யாரை பார்த்தா இந்த வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கிடச்சி லிங்க் இருந்துச்சு அப்படின்னா, ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிற விஷயம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். இல்லை தம்பி நீங்கள் பேசுகிற விஷயம் இது தப்பு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் கீழே கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். குறை நிறைகள் இருந்துச்சு அப்படின்னா, பேசுகிற விஷயம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எனக்கு நடந்த விஷயத்த ஸோ ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விடுறேன். ஸோ இப்போ நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே நன்றி. என்னோடய சேனலை பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்ம ஃபார்ம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடுவோம். ஏன்னா நம்ம நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷய ஒரு சேனலாக இதை கொண்டு போகணும்னு எனக்கு விருப்பம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ராமராஜுன்ற பிரதர் கேட்டிருந்தார், ஆரோக்கியம், ஆவின், ஹட்சன் இதில் பால் எந்தெந்த எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு கேட்டுட்டு விரிவாக ஒரு வீடியோ கொடுங்க பிரதர், அது எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக கொடுக்குறேன் பிரதர், அது கொஞ்சம் தகவலாக சேகரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆவின்லேயும் ஹட்சன் தான் எங்கள் ஊரில் இருக்குது. எல்லாமே ஃபிக்ஸ்டு ரேட்டு தான். ஆவினில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா, ஹட்சனில் பார்த்தீங்க அப்படின்னா அதே ரேட் தான் கொடுக்குறோம். முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு விரிவான வீடியோவாக கொடுக்குறேன். கூடிய விரைவில் கொடுக்குறேன். எவ்வளோ சீக்கிரம் முடி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த ப்ராசஸ்க்கு யாராவது யாராச்சும் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு ரொம்ப எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதை பிஸ்னஸை தொடங்கிட்டு விட்டுட்டு போகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஐடியாவோ இல்லைன்னா இந்த இதை அடுத்து இதை ட்ராப் பண்ணாமல் அடுத்து கொண்டு போகிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இப்போது மறுபடியும் எப்போ இப்போ அடுத்து மாடு பிடிக்கணுன்னா கூட இந்த ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு நம்ம அதை ஃபர்தராக அடுத்து மூவ் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு மாடு இதாக கறந்துக்கிட்டு இருக்குது, நம்ம இதுக்கே சரியாக போயிடும். ஸோ அடுத்து பண்ணணும் அப்படின்னா அடுத்து நம்ம ஒரு நல்ல மணி இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம லாபம் பார்க்க முடியும், கடன் கட்ட முடியும். ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு வழி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏதாச்சும் குறை நிறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேங்க்கில் நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதை ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த லோனுக்கு ஏதாச்சும் வழி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் சொல்லுங்கள் மக்களே. நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்குது சொன்ன விஷயத்தையே. ஏதாச்சும் சொ தவறாக சொல்லியிருந்தால் மன்னிக்கணும். குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிற விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. Thank you so much. Thank you.